கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் நாளை திட்டமிடப்பட்டுள்ளன.
රවුමේ සිට සමන්තා
சங்கராஜ சுற்றுவட்டத்திலிருந்து சமந்தா சந்தி வரை, அதாவது பேஸ்லைன் வீதியில் சமந்தா சந்தி வரை பயணிக்கும் அந்த வீதியில் ஜெயந்த வீரசேகர சந்தியிலிருந்து சங்கராஜ சுற்றுவட்டம் வரையிலான பகுதி, அதாவது பி டி சிறிசேன மைதானத்திற்கு முன்பாக உள்ள பகுதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு அந்த வீதி மூடப்பட்டுள்ளது. ஆனால் அதனை சூழ உள்ள வீதிகளை பயன்படுத்தி குறித்த பிரதேசத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அதேபோன்று கொழும்பு நகரத்தின் கோட்டை பிரதேசத்தில் கீழ் சத்தம் வீதி மற்றும் யோக் வீதியிலிருந்து மாவத்தை வரையிலான பகுதி ஸ்ரீலங்கா டெலிகாம் அல்லது பழைய தபால் நிலையத்திற்கு முன்பாக உள்ள பகுதியும் மூடப்பட்டுள்ளது. குணசிங்கபுரவிலிருந்து ஒல்கோட் மாவத்தை ஊடாக சத்தம் வீதி வரை மேதின பேரணிகள் நாளை முன்னெடுக்கப்படும். பேரணிகள் நிறைவடையும் வரை பெரும்பாலும் நண்பகல் பன்னிரண்டு மணியின் பின்னரான காலப்பகுதியில் இந்த வீதியை மூட வேண்டிய நிலை எமக்கு ஏற்படும். அதேபோன்று கொழும்பு நகர மண்டபத்திற்கு அருகிலுள்ள சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர மாவத்தை ஒரு வழி மூடப்படும். மேதின பேரணியினால் ஹோட்டன் சுற்றுவட்டத்தில் இருந்து எஃப் ஆர் சேனாநாயக சந்தி வரையிலான விஹார மகாதேவி பூங்காவிற்கு அருகாமையில் உள்ள வீதியின் ஒரு புறமும் மூடப்பட உள்ளது. பிஆர்சி மைதானத்திலிருந்து பேரணி முன்னெடுக்கப்படுவதால் ஹெவ்லோக் வீதி, தும்முள்ள சந்தி பகுதி மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள சில வீதிகளை மூடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே கொழும்பு நகருக்கு வருவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் அத்தியாவசிய தேவைக்காக அன்றி நாளை மாலை வேளையில் மேற்குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
එන්නේ වළකින්න කියලා අපි ඉල්ලා සිටිනවා.